வணக்கம். எங்கள் வீட்டில் மாடி தோட்டத்தில் என்னென்ன செடிகள் வச்சுருக்கோன்னு ஒரு பகுதியை மட்டும் பார்க்கலாங்க. மாடி தோட்டத்தில் நிறையவே இருக்குது. அது ஒரே நாளில் ஃபுல்லாக எடுத்துட முடியாது வீடியோ. இங்கே பாருங்கள், டபுள் டிலைட்னு சொல்லக்கூடிய வாசமுள்ள நல்ல ஒரு ஃப்ராக்ரண்ட் உள்ள ஒரு ரோஜா. மாடி தோட்டத்தில் வெயிட் ஆகிடும் அப்படின்னு ஒரு சிலர் செடி வைக்க மாட்டாங்க. நீங்கள் கோகோபீட் கலந்து அந்த மண்ணில் செடியை வைக்கும் பொழுது ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். அது மட்டும் இல்லை, நீங்கள் ஒரு ஸ்டாண்டு வச்சு அது மேலே வச்சிட்டிங்கனாலோ அல்லது ஏதாவது ஒரு உயரம் இருக்கக்கூடிய இடத்துல வச்சிட்டோன்னா தரையில் தண்ணி தேங்காது, தண்ணி நிற்காது. இப்போ நீங்கள் பார்க்குறது சிவப்பு டிசம்பர். ஏற்கனவே பார்த்தவைகள்லாம் ரோஜாக்கள். இப்படி எல்லா வகையான செடிகளையும் நாங்கள் வச்சுருக்கோம். எல்லாமே ஸ்டாண்டில் இருக்குங்க. தரையில் பெரும்பாலும் நாங்கள் எதுவுமே வைக்கிறதில்ல. பன்னீர் ரோஜா எல்லோருக்குமே பிடித்த ஒரு பூ. எவ்வளோ அழகாக பூத்தாச்சு பாருங்கள். இப்படி நம்ம தோட்டத்தில் காய்கறி செடிகள் எல்லாமே வளர்த்துக்கலாம். இது கருங்குவளை. இது ரொம்ப அழகான பூ, சிவனுக்கு உகந்த பூன்னு சொல்லுவோம். இந்த செடி ஒரு செமி ஷேடில் நல்ல ஒரு அடர்த்தியான நிறத்தில் பூத்துரும். பாரிஜாதம், இதுவும் தேவலோக மலர்னு சொல்லுவோம். மாமரம் க்ரோ பேக்கில் வச்சுருக்கோம். எவ்வளோ நல்லா ஹெல்த்தியாக வந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். அதன் கீழ்ப்பகுதியில் தொட்டியில் சின்ன சின்ன தொட்டியில் கெலடியம் இருக்குது. எவ்வளோ அழகான கெலடியம் இருக்குது பாருங்கள். இது எல்லாமே விற்பனைக்கு இருக்குது. உங்களுக்கு வேண்டுமானால் நீங்கள் வாங்கி கொள்ளலாம். ரொம்ப அழகாக நல்ல நிறத்தில் செழிப்பாக இருக்குது. அடுத்து மல்லி. மல்லி வகைகள் எல்லாமே எங்கள் வீட்டில் இருக்குங்க. பலவித மல்லிகள் இருக்குது. எங்கள் வீடியோவில் நீங்கள் நிறையவே பார்த்துருப்பீங்க. தொடர்ந்து கிட்டத்தட்ட 5 வருடங்களாக இந்த மல்லி வகைகள் பூத்துக்கிட்டு இருக்கு. இந்த முல்லை பாருங்கள், ஒரே செடி தான், நிறைய பூக்கள் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது இருவாட்சி. ஸ்டார் மாதிரி அழகாக பூத்துருங்க. நல்ல ஒரு அழகான பூக்கள், நல்ல வாசனையுடையது. இப்படி நமக்கு தேவையான பூக்களை நம்ம தோட்டத்திலே வளர்த்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது ஹைப்ரிட் செம்பருத்தி. ஒவ்வொரு மொட்டுமே எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். பூத்த பிறகு நம்ம கை அகலத்துக்கு இருக்கும், அந்த அளவுக்கு இது பூக்கக்கூடியது. ரொம்ப அழகான நிறம். நீங்களும் உங்கள் வீட்டில் மாடி தோட்டத்தில் இப்படி செடிகளை வளர்க்கலாம். செடிகள் மட்டும் இல்லைங்க, கீரைகள், காய்கறிகள் எல்லாவற்றையும் வளர்க்கலாம். இப்போ பாருங்கள், எவ்வளோ கொத்து கொத்தாக பச்சை மிளகாய் காய்ச்சிருக்கு பாருங்கள். நாம் வாங்கணும்னு அவசியம் இல்லை. இப்படி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய விதைகளை தூவியே கொண்டு வந்துடலாம். இது புடலை கொடி வந்துக்கிட்டு இருக்கு.
மிளகாய் நிறைய காய்ச்சிருக்கு. ஒவ்வொரு சீசனுக்குமே நம்ம தொடர்ந்து மாற்றி மாற்றி செடிகளை போட்டுக்கிட்டே இருக்கணும். ஒரு செடி காய்த்து முடிந்த பிறகு அந்த நேரத்திலே நாம் விதைகளை போட்டுட்டோன்னா காய்ப்பு முடிந்த உடனே நாம் போடக்கூடிய விதைகள் வளர்ந்து காய்க்க ஆரம்பிச்சிரும். மார்னிங் க்ளோரி இந்த அழகு செடி பாருங்கள், ரொம்ப அழகாக பூத்திருக்கு. மிளகாய் மற்றொரு ரகம், எவ்வளோ நீளமான மிளகாயாக இருக்குது பாருங்கள். இதன் ரகம் என்னவென்று தெரிந்தால் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பசலைக்கீரை எவ்வளோ அழகான ஒரு ஹெல்த்தியான கீரை, பசுமையாக இருக்குது பாருங்கள். கீழே பொன்னாங்கண்ணி இருக்குது. காய்கறிகளும் போட்டிருக்கோங்க. அவரை போட்டிருக்கு, கத்தரி போட்டிருக்கு. இயற்கை உரங்களை நம்ம வீட்டில் பயன்படுத்தி நமக்கு தேவையான பொருட்களை நம்ம வீட்டிலையே விளைவிச்சுக்கலாம். ட்ரை பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.